பெருந்துறை சந்தைக்கு போகலாமா? ஓகே, ரெடியா? போகலாமா?
இது பெரிய ஒரு மாயா பஜார் மாதிரி ஆயிடுச்சுங்க. எதனாலனா நார்த் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இந்த இம்பார்டெக்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அது போக நிறையா கம்பெனியில் அவங்க வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த பெருந்துறை ஞாயிற்றுக்கிழமை சந்தை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாயா பஜார், ஒரு மால் மாதிரி. அவங்களுக்கு வந்து சந்தை வந்தாங்கன்னா காய்கறிகள், அதுக்கப்புறம் stationery item, dress item, food எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிருது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடு ஜே ஜேன்னு இருக்குன்ற நான் சண்டே வந்தீங்கன்னா. ரெண்டாவது பெருந்துறை 150 வருஷம் பழைய சந்தை. அதாவது என்னென்னா காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரத்துலேயே 6 மணிக்கு பெருந்துறை சந்தை வந்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி இது எல்லாமே உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். அது போக நான்வெஜ் கடையும் இருக்கும், நீங்கள் வந்து சேல்ஸ் சாப்பிட்டுக்கலாம். அந்த சந்தை பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 9 மணி வரைக்கும் நடக்குங்க. 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காய்கறி சந்தை, அது போக உங்களுக்கு வேறு விதமான எல்லா சந்தையும் வந்து நடந்துகிட்ருக்கும். இது சண்டே மட்டும்தான் ஒர்க் ஆகும் இந்த இடத்துல. நீங்கள் பெருந்துறையில் சண்டே மார்க்கெட் எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க எல்லாருமே. காய்கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் இருந்து வரும். இந்த ஷெட்டு ரெண்டு பக்கம் வந்து இப்போ ரீசெண்டாக போட்டிருப்பாங்க. ஷெட்டு இல்லாமல் வெளியே ஃபுல்லாக ரெண்டு வச்சுருப்பாங்க. அது போக வந்து இந்த ஆடு மாடு மாட்டுக்கு தேவையான கயிறு அது வச்சுருப்பாங்க. அந்த கார்னர் பவானி ரோட்லேருந்து வர கேட்டில் பார்த்தீங்கன்னா பாய், அது போக அந்த கூடை, மரத்தால் செய்யப்பட்ட அந்த கூடையில் வச்சுருப்பாங்க. அப்புறம் கரும்பால் கடை ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது போக ஒரு ஜிலேபி கடை ஒன்று இருந்துச்சு. இப்போ தான் அது ரீசெண்டாக பார்த்தேன். பயங்கர கூட்டங்க. அதுலேயும் போய் வாங்கினோம். நம்ம தமிழ் ஆளுங்க வர்றதை விட நார்த் இந்தியன்ஸ் வந்து வடக்கன்ஸ், இந்த ஹிந்திக்காரங்க அவங்க வந்து ரொம்ப அதிகமாக இங்கே உள்ளே வருவாங்க. நிறைய சேல்ஸ் அவங்களால நடக்கும். அவங்க வந்தாங்கன்னா 5 கிலோ 10 கிலோ அப்படின்ட்டு போயிட்டுருக்குறாங்க. ரெண்டாவது அவங்க சந்தைக்கு வரது பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணிட்டு ஃபுல் மேக்கப்பில் வருவாங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு கம்பெனி விட்டால் இந்த ஒன்று தான் ஷாப்பிங் ஏரியா. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வர்றது பார்த்தீங்கன்னா இவங்க கிராண்ட் லுக்கில் வருவாங்க. நாம் ஒரு சிம்பிளாக போயிட்டுருப்போம். ஸோ அவங்கள பார்த்தே ஒரு கிராண்ட் லுக்கில் போகணுங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஆசை வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா கூறு வைஸ் காய்கறி எல்லாமே கூறு வச்சுருந்தாங்க. 20 ரூபா கூறு. அதில் ஒரு மீடியமாக நமக்கு எல்லாமே வந்துச்சு.
ஏ
சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ 100 ரூபா, 3 பெரிய வெங்காயம் 3 கிலோ 100 ரூபாய்க்கு வந்துருச்சு.
எவ்வளோ காலிஃப்ளவர்? 100 ரூபா காலிஃப்ளவர்.
இந்த காலிஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா.
பீக்கங்காய் கூறு 20. இந்த வச்சுக்கிற கூறு எல்லாமே 20 ரூபா, 20 ரூபா கூறு, 20 ரூபா, 20 ரூபா. நல்லா பெரிய காயாக வச்சுருக்குறாங்க. தக்காளி எப்படிங்க? தக்காளி தக்காளி கிலோ 20 மாக்குதா? சின்ன தக்காளியே. ஆ
இந்த பெருந்துறை சந்தையில் முதல்ல இந்த செட்டு போட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அந்த படத்தை போட்டிருப்பாங்க.
போகலாமா?
அதனால் பார்த்தீங்கன்னா மழை தண்ணியெலாம் வந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாக. இந்த செட்டு போட்டங்காட்டி ஒரு எவ்வளோ பெரிய ஒரு இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயம் வாங்கியிருந்தோம்.
சின்ன வெங்காயம் கிலோ எவ்வளோங்கக்கா?
வெங்காயம் பார்த்தீங்கன்னா 3 கிலோ பெரிய வெங்காயம் 100 ரூபா, 2 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா.
சின்ன வெங்காயம் கிலோ 50, கிலோ 50, 2 கிலோ 50.
தக்காளி கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1.5 கிலோ வந்து 50 ரூபா அந்த ரேஞ்ச் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
அது எது?
சின்ன தக்காளி ரொம்ப கடிஞ்சு போன தக்காளி கிலோ 20 ரூபாய்க்கு.
2 கிலோ 100. அது
ஒரு நல்ல அழகாக தக்காளி பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1.5 கிலோ 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க மக்களே.
இது வந்து 2 கிலோ 100, அது 3 கிலோ 100.
இந்த வார சந்தையில் பெருந்துறை சந்தையில் இதுதான் காய்கறி நிலவரம்.
இந்த கடையில் என்னடா இவ்வளோ க்ரௌடு அப்படின்னு சொல்லி பார்த்த கடை தான் இது. உள்ளே போய் பார்த்தா ஸ்நாக்ஸு.
பெருந்துறை சந்தையில் இந்த ஜிலேபிக்கும் இந்த சமோசாவுக்கும் இந்த கடையில் பயங்கர கூட்டம். அது போக அவங்க வந்து குலோப் ஜாமுன் ரசகுல்லாலாம் விற்கிறாங்க. எல்லாமே 20 ரூபா. இந்த பிளேட் வந்து 20 ரூபா. எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு பார்ப்போம். சாப்பிட்டு பாருங்க. சூடாகுது சூடாகுது. இந்த வீடியோ எப்படி நான் இருக்கிறேன். ஒன்றில் வச்சுக்கோ.
கிளார் அடிக்குது. நான் உன்னை குலாப் ஜாம் ஒன்று வாங்க சொன்னேன்ல, இது 20 ரூபாயா? நீ தானே ஒன்று தான் 20 ரூபாயின்னு, ஒரு பீஸ் 10 ரூபாயின்னு.
சூடாகுது,
சூடா இருக்குடி. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. மொறு மொறுன்னு இருக்குது. முறுக்கை வந்து ஜீரோ போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சுட சுட இருக்குது ஜிலேபி. அதனால இந்த கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டம் அங்கே பாருங்க. கூட்டத்தை கம்மி. என்ன பண்ணுங்க அப்படி என்னதான் அப்படி அந்த கூட்டத்தில் என்னதான் போய் பார்த்து வாங்கினது தான் அந்த ஜிலேபி.
இரு இரு இரு
இந்த சமோசா ஒன்று இருக்குது, அது போய் வாங்கிட்டு வரணும். அப்படி பார்ப்போம். ஸோ அடுத்தது இந்த 3 சமோசா 20 ருபீஸு. ஸோ இது சுட சுட போட்டு தராங்க. பயங்கர சேல்ஸ் அந்த கடையில். ஹைப்பாகி தான் நான் வாங்கினேன். இன்னும் ஆகுது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப இந்த காரக்குழம்பு சூடாக்குனாங்க.
அப்படியே சுடுது.
பொறுத்து தாங்க, நல்லாவே இருக்குது. சுட சுட சாப்பாடு சூப்பராக இருக்குது. 20 ரூபாய்க்கு பொறுத்து தான்.
இவங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கடை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னா 3 பேர் இந்த அக்கா கீழே வேலை செய்கிறாங்க. 2 பேர் வந்து சமோசா வந்து சுடுறதுக்காக வச்சுருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து எடுத்து போடுறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறாங்க. இந்த அக்கா வந்து எடுத்து கொடுப்பாங்க, காசு மட்டும் வாங்கி போடுவாங்க. ஸோ இந்த ஆக மொத்தம் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேர் வேலை செய்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பொருளோட குவாலிட்டி நல்லா கொடுத்தாங்கன்னா அந்த கஸ்டமர்ஸ் தேடி வருவாங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். எதுவுமே ப்ரொமோட் பண்ண கிடையாது இந்த வீடியோ. நாங்கள் போகும்போது எடுத்து போட்டது தான். ஸோ அந்தளவுக்கு அந்த டேஸ்ட்டு, சுட சுட ஜாங்கிரி, சுட சுட அந்த சமோசா, அந்த சமோசாவோட உள்ள இருக்கிற மசாலாவோட டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சட்னியோட டேஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா மக்களுக்கு அந்தளவுக்கு பிடிச்சி போச்சு.
என்னாச்சு
ஸோ நைட்டே ஆயிடுச்சு. ஸோ நைட் எல்லா கடையிலும் சுற்றி பார்த்து எல்லா கீரையெல்லாம் வாங்கிட்டோம். ஸோ கீரை கட்டு ரேட்லாம் வந்து 15 ரூபா சொல்லியிருந்தாங்க.
அண்ணா? கீரை கட்டில் என்ன ரேட்டுங்க? கீரை கட்டலாம் 15 ரூபா. எப்படி இருக்குது?
எப்போ நாங்கள் பெருந்துறை சந்தை போனாலும் கரும்பு குடிக்காம வர மாட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரும்பு பால் 10 ரூபா இருந்துச்சு, அதுக்கப்புறம் 15 ரூபா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 20 ரூபா இந்த ரேட் போயிட்டுருக்கு.
நீ குடிக்கலையா?
ஸோ 1/3 போட்டு, ஏன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப கோல்டு, அதனால் சிஸ்டம் முடிச்சுட்டு நாங்கள் பேக்கப் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இந்த மாதிரி வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை பை, அடுத்த வீடியோ சந்திப்போம்.